வணக்கம், நான் உங்கள் தினேஷ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது thirupurankundram to Avaniyapuram. அந்த ரோட்டில் என்ன ஸ்பெஷல் இருக்குன்றதை பார்ப்போம். போகிற வழியில் பார்க்கும்போது சைடில் ஒரு ரூட் தெரிஞ்சு அங்கேயும் பார்த்துடலாமே, ஏன் நம்ம மிஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே விட்டேங்க வண்டியை. இதெல்லாம் வந்து தெரியாத இடங்க. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா புழு எடுத்துக்கிருக்காப்புல. காரணம் என்னென்னா உள்ளே தூண்டில் போட்டு எடுக்கிற மாதிரி மீனை பார்த்தா இங்கே பரிசல் போகிற மாதிரிலாம் இருந்துச்சு. எல்லாமே புதுசுங்க எனக்கு இந்த இடத்த சொல்லப்போனால். அப்படியே இறங்கிட்டு உள்ளே போய் பார்த்தா பயங்கரமான ஒரு சின்ன ஒரு குளம்னு சொல்ல முடியாது, பெரிய ஆறுன்னு சொல்லிட முடியாது, அதுக்கு நடுவில் உள்ளது. அங்கிட்டலாம் பார்த்தா எருமை மாடுல அப்படியே நீச்சல் அடித்து வந்துக்கிட்டு இருந்துச்சு. இங்கிட்டு பார்க்குறேன் கோயில் கொஸ்டின் மார்க். இதான் உண்மை. அங்கே ஒரு கோயில் இருக்குது, ஆனால் எனக்கு தெரில, அதை பற்றி ஹிஸ்ட்ரிலாம் தெரில. மொத்தமாக thiruparankundram பார்த்துட்டு என்னோடய வண்டிக்கு ஒரு முத்தத்தை கொடுத்துட்டு அப்படியே வந்து ரிட்டன் எடுத்துருவோம். ஆனால் இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும்ல, இங்கே என்ன இருக்குப்பா, இங்கே போய் பாரு, அங்கே போனால் இது கிடைக்கும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். எனக்கு தெரியாது, ஏன்னா புது புது ஆள், அது சிவகங்கை மாவட்டக்காரன். அதை நான் ஓப்பனாக சொல்லிட்டு ஓப்பனாக இன்ன வரைக்கும் மதுரைக்காரன் நான் சொல்லவே மாட்டேன், சிவகங்காரன். அதனால் வந்து சில இடத்த வந்து காமிக்கணும்னு எனக்கு ஆசை. இந்த இடத்துல வந்து அந்த இடம் ஒன்று இருக்குது. அந்த இடத்த யாராவது கமெண்டில் வந்து தெரிவித்தா பெஸ்ட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். அதை கண்டிப்பாக விலாக் பண்ணுறதுக்கு நான் ரெடி. ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்லைனில் எப்படி போகிறோம்னா thiruparankundram Avaniyapuram road தான். ஏன்னா அந்த ரோடு சாதாரணமாக சொல்லவே முடியாதுங்க. என்ன அருமையாக பண்ணியிருக்காங்களா ஐயோடா அப்படின்ற மாதிரி இருக்குங்க. ஓப்பனாக சொல்லணும்னா சூப்பராக இருக்கும். இது வரைக்கும் நான் வந்து சிட்டிக்கு உள்ளே போய் பெரியார், கோரிப்பாளையம் அப்படி போய் போ போகும்போது எனக்கு அடிக்கடி இந்த பிரேக்கும் கிளச்சும் பிடிக்கும் டென்ஷன் ஆகும், என்னடா அப்படி இருக்கும்போது. ஆனால் இதில் போகும்போது எப்படின்னா டக்குன்னு பைபாஸ் வந்துடும். பைபாஸ் வந்து ஒத்தக்கலை நீட்டாக முடிஞ்சிருங்க வேலை, ரொம்பலாம் டென்ஷனே ஆக்காது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ரூட்டே எடுக்கிறேன். அதையும் விலாகாகவும் உங்களுக்கு பண்ணுறேன். ஏன்னா இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கும் தெரியும், மதுரை டு திருநகர் யாராவது திடீர்னு ஃபோன் பண்ணால் அங்கே போகணும்னா இந்த பாதையை தேர்ந்தெடுங்க, சும்மா அமிர்தமாக இருக்குங்க. போகிற வழியிலேருந்து எல்லா ஸ்பெசிலிட்டியும் கிடைக்குது. அவ்வளோ ஒரு அன்பாக இருக்காங்க மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போகிறேன். பாருங்கள், உங்களுக்கே தெரியும், சைடில் பார்க்கும்போது மரங்கள், விவசாயம் எல்லாமே அருமையாக இருக்குங்க. ம் போயிட்டு தான் இருக்கேன், பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ம் இங்கிட்ட ஏதோ ஒரு காலேஜோ என்னமோ இருக்குது. ஆனால் பயங்கரமாக நிலப்பகுதி வளைச்சி போட்டாங்க, என்னமோ பண்ணுறாங்க, நமக்கு தேவையில்லை. நம்ம அப்படியே சித்தன் போக்கு சிவன் போக்கு மாதிரி இருக்கணும். தேவையில்லாத கருத்தூசிலாம் போட்டோம்னா பிரச்சனை நமக்கு தான். என்ன ஆனால் சொல்லிட்டு நேரட்டாக போயிட்டே இருக்கலாம்.
நல்லாவே இருக்குங்க ரோடு. ரோடில் எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாதுங்க. அந்த குளம் பார்த்தீங்களா, வித்தியாசமாக இருந்துச்சு இல்லையா? அதை தாண்டி தான் அந்த பரிசலில் போய் அந்த டெம்பிளை வந்து விசிட் பண்ணுற மாதிரி இருக்குது. அது எப்படின்னு தெரில, யாராவது சொன்னால் தான் நமக்கு தெரியும். ஏன்னா அந்த லோக்கல் பீப்புளில் வாழ்கிறவங்க அங்கே போய் அந்த திருவிழா கொண்டாடுறதா இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, அவங்க சொன்னால் தான் நமக்கு தெரியும். இல்லைன்னா நம்ம வந்து விளாக் பண்ண முடியாது. ஏன்னா தப்பாக சொல்லக்கூடாது, தெரிஞ்சால் சொல்லணும், இல்லைன்னா தெரியலன்னா பொத்திட்டு இருக்கணும், அவ்வளோதான். எனக்கு இந்த ரூட்டு கரெக்டாக தெரியும், அதனால் வந்து நான் வந்து விளாக் பண்ணுறேன். அது எனக்கு தெரியாது, அதனால் ஓப்பனாக சொல்லிட்டேன், எனக்கு தெரியாது. தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக அந்த இடத்துக்கும் போய் விளாக் பண்ணுறேன் ரெடி. ஓகேங்களா? ஓகே, இந்த ரூட் சொன்னால் சொல்லவே வேணாம், கொடை மாதிரியே நமக்கு இருக்குங்க. மழை பெஞ்சாலும் சரி, வெயில் அடித்தாலும் சரி, நமக்கு ஒரு கொடை மாதிரியே இருக்கும் இந்த மரங்கள். ஓகேங்களா? நீங்கள் நினைக்கலாம் அந்த மரங்கள் திரும்பி கிளை வந்து கீழே விழுந்துருச்சுன்னா தம்பி என்ன வேணால் நடக்கலாம், சரியா? எல்லாத்துக்குமே சிம்பு சொன்ன மாதிரி ரெடியாக தான் நம்ம இருக்கணும், என்ன வேணால் நடக்கலாம். ஓகேவா? ஓகே, ஸோ ரூட்டு சூப்பராக இருக்குது, அப்படியே போயிட்டே இருக்கேன். சைடில் ஃபுல்லாக விவசாயம் தாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ கூட அந்த விவசாயம் நடந்துட்டு தான் இருக்குது. அப்படியே அருமையாக இருக்காப்புல. ரோடுன்னு சொல்கிறதுக்கு அளவில் அப்படி சூப்பராக இருக்குது. ஓட்டுறதுக்கும் சும்மா அருமையாக போயிட்டே இருக்காப்புல. ம் ஒருத்துங்க என் பாஷை சொல்ல போனால் ஐயோடா என்ன ஒரு அருமை அப்படின்ற மாதிரி இருக்குது. நல்லா இருக்குங்க. ம் மரங்களாக தான் வந்து இருக்குது. ம் போயிட்டே இருப்போம். ஸோ சொல்லப்போனால் ஆப்போசிட்டில் யாரும் வரல, அதனால் அந்த சைடு போய் அப்படியே போயிட்டே இருக்கேன். அதுக்காக நீங்களும் இதே மாதிரி தான் போகணுன்னு சொல்லிட்டு தினேஷ் விலாகில் சொன்னாப்புல அப்படின்னு சொல்லலாம் போகக்கூடாது. ரொம்ப சேஃப்டியாக ஹெ ஹெல்மெட்டு ரொம்ப அப்படியே கண் பார்வை சும்மாவாக இருக்குன்னு நினைக்கிறியா, அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பேன். சைடில் எதுவும் வராங்களா, சைடில் ரோடு இருக்கா, அப்படி எல்லாமே பார்த்து தாங்க போகிறேன். நீங்கள் பார்க்கும்போது வீடியோ தெரியும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி தெரியும். அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப கவனமாக ஓட்டுறதுனால உங்களுக்கு அப்படி தெரியுது, சரிங்களா? எல்லாரோட கமெண்ட்டையும் நான் வாட்சிக்கிட்டு தான் இருக்கேன். சில பேர் சண்டையும் போட்டுக்கு இருக்கீங்க, சண்டைலாம் போடாதீங்க, சரிங்களா? ரிலாக்ஸாக பாருங்கள், சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகிற வரைக்கும் பாருங்கள். மற்றபடி சண்டை போடாதீங்க. நான் பார்த்துட்டேன் சண்டை போட்டுக்கு இருந்தீங்க இந்த இதில். இங்கே பாருங்கள் எவ்வளோ ஒரு இந்த இயற்கையை ரசிங்க. என்னை பொறுத்த சண்டை போடாதீங்க. என்னை வந்து எப்படி சொல்கிறது, வயலன்ஸ் ஆகலாம் நினச்சா ஈஸியாக ஆயிடலாம், அது பிரச்சனையே இல்லை. ஆனால் பாசிட்டிவாக நினைக்கும் போது சூப்பராக இருக்குங்க, சரிங்களா?
நான் எவ்வளோ பார்த்துட்டு நெகட்டிவு, பாசிட்டிவில் மட்டும்தான் உங்களுக்கு சந்தோஷமே கிடைக்கும். சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவாக அது நினச்சி அது ஆட்டோமேட்டிக்காக அந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு என்ன கமெண்ட் தோணுதோ அதை பண்ணுங்கள். சரிங்களா? அது உங்களோட உரிமை. அதுக்காண்டி நீ இப்படி பண்ண அப்படி பண்ணலாம் நான் சொல்ல முடியாது, அது உங்களோட உரிமை. ஓகேங்களா? ஓகே, அப்படியே நேராக போயிட்டே இருக்கோம். thiruparankundram to Avaniyapuram, அவனியாபுரத்துலேருந்து அப்படியே ஒரே பைபாஸ். நான் ஈஸியாக போகிற ரூட்டு. ஆனால் சைடில் பார்க்கும்போதெல்லாம் விவசாயம்தான் இருக்குது. ஸோ விவசாயிகளுக்கு வந்து நம்ம ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சா நான் இப்போ என்ன பண்ணுறேன்னா, ரீசெண்டாக இந்த தான் தெற்கு வாசல், அந்த தெற்கு வாசலில் ஒரு ஆள் மட்டும் பதநீர் விற்பாப்புல. நின்று எவ்வளோ ஒர்க்கு இருந்தாலும் சரிங்க, நின்றுட்டு ஆனால் ஐஸு கம்மியாக போடுங்க, பதநீர் கரெக்டாக ஊற்றி ப்ராப்பராக கொடுங்க அப்படின்னு சொல்லி அவருக்கே புரிஞ்சிடும். கரெக்டாக அந்த பதநீரில் மெயினாக உள்ளதை கொஞ்சம் கூட ஊற்றி இது பண்ணி அப்படியே லைட்டாக ஐஸ் போட்டு கொடுப்பாப்புல. குடித்ததுக்கப்புறம் என்ன சொல்கிறேன்னு சொன்னோமா, உண்மையாக பாடி ரொம்ப கூலிங்காக ஃபீல் ஆகுங்க. அது எனக்கு இன்ன வரைக்கும் மறக்காது. இது வரைக்கும் சொல்லப்போனால் ஒரு அஞ்சு டைம் குடிச்சிட்டேன். அந்த பக்கம் போகிற நான் வேலை பார்க்கக்கூடிய கிளைண்டோட வீடு அங்கே இருக்குது. ஆனாலும் நான் நினச்சா அவர்கிட்ட பார்த்துட்டு குடிச்சு தான் போவேன். அவருக்கு ஒரு வியாபாரம், ஆனால் எனக்கு அது எனக்கு உடம்புக்கு ஒரு நல்ல நல்லம். சரிங்களா? அவ்வளோதான். நீங்களும் அதே மாதிரி தான் நமக்கு இயற்கை கொடுக்குற அந்த பானங்களை குடித்து இயற்கை அடைங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? ரொம்ப போட்டு அறுக்கிறேன்னு நினைக்கிறேன், இருந்தாலும் பரவாயில்ல, கோச்சுக்காதீங்க, அப்படியே போயிட்டே இருப்போம். சொல்ல போனால் நார்மல் ஸ்பீடில் தான் போடுறேன். ரோடு ரொம்ப ஃப்ரீயாக தாங்க இருக்குது, ரொம்பலாம் க்ரௌட்லாம் இல்லை. ம் ஆனால் அந்த கொடை மாதிரி இருக்கிறது அப்போக்கப்போ வந்துக்கிட்டே இருக்கும்போது நம்மளுக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்குது. ஆனால் வெயில் அடிக்குதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வெயில் அடிக்குதுங்க, சும்மாலாம் இல்லை. மதியம் ஒரு மணி ரெண்டு மணிக்கெலாம் வந்தீங்கன்னா பயங்கரமான வெயில் அடிக்கும். மரங்கள் இருக்கிறதுனால ரொம்ப தொல்லை இல்லாமல் இருக்குது. அதுதான் சீமான் உட்காந்து பாடம் எடுத்துக்கிட்டே இருக்காப்புல, மரம் மரம் வளங்கடா மரம் வளங்கடான்னு. புரிஞ்சா புரிஞ்சவனுக்கு பிஸ்தா, அவ்வளோதான் ஓப்பனாக சொல்லணும்னா. ஓகேங்க, இது போயிட்டே இருப்போம். கருத்து ரொம்ப போட வேண்டாம். நல்லா இருக்குல்ல ரோடு, சின்ன ரோடாக இருந்தாலும் ஓகே. சொல்லப்போனால் இப்போ வந்து நம்ம சிந்தாமணியை தாண்டி பைபாஸ் ஏற போகிறோம். பைபாஸ் ஏறுனா சொல்லவே வேணாங்க, ஒரே தெருவு தான், ரொம்பலாம் நமக்கு வந்து பிரச்சனை இருக்காது. கியரையும் சரி கிளச்சையும் சரி ரொம்ப வந்து இது பண்ண தேவையில்ல, ஒரே ஸ்பீடில் அழுத்தி டக்குன்னு போயிட்டே இருக்கலாம். சிந்தாமணியோட சின்ன ரோடு தாங்க இது. இதில் பைபாஸ் ஏறும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்பீடில் வந்து நம்ம வந்து ஒத்தக்கடையை வந்து ரீச் ஆயிடலாம். தான் நீங்களே பார்ப்பீங்க, ஒரு சின்ன ரோடு தான், டக்குன்னு வந்து பைபாஸ் வந்துடும். பார்த்தீங்கன்னா இதில் கூட எவ்வளோ அழகாக இருக்குன்னு தெரியல, பச்சை பச்சை பச்சேன்னு. பா ம் ஏடா பயங்கரமாக இருக்குல்ல. ம் கண்டிப்பாக பைக் மட்டுமே நம்ம மோட்டோ விலாகாக இருக்காது. போக போக காரு, இந்த மாதிரி பைலட்டு என்ன வேணால் வர வாய்ப்பு நிறையா இருக்குது. நம்மளோட எண்ணங்கள் மட்டுமே கா இது நம்ம ஐயா சொன்ன மாதிரி எண்ணம் போல் வாழ்க்கை, தனு சொன்ன மாதிரி. ஓகேவா? கனவு காணுங்கள் அப்படின்னு சொல்கிறது அப்துல் கலாம். கனவு காண்டு நீட்டாக அந்த இடத்த அடையலாம், கண்டிப்பாக முடியும். அதுக்கு எக்ஸாம்பிள் நான் தான். அவங்க சொன்ன அந்த வார்த்தையில் கரெக்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி எடுத்து போய்க்கிருக்கேன். அதை நீங்களே எடுத்துகிட்டு போங்களே, கண்டிப்பாக நடக்கும்னு சொல்ல வரேன். அவ்வளோதான். ஓகேங்களா? இப்போ பார்த்தா பைபாஸ் வந்துருச்சு. ஓகேங்களா? இப்போ பைபாஸ் வந்து ஒரே தெருவு தாங்க. சொல்லப்போனால் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் என்னோடய வீட்டுக்கே போயிடுவேன். ரொம்பலாம் லேட்டாகாதுங்க. ஃபாஸ்ட்டாக போகிறேன் மட்டும் நினைக்காதீங்க. காரணம் வந்து ரோ ரோடு ஃப்ரீயாக தான் இருக்குது. நம்ம ஃபாஸ்ட்டாக போகிறனால அந்த பிரச்சனைலாம் ஒன்றுமே இருக்காது. ஈஸியாக பிரேக் அடித்து நிப்பாட்டிடலாம். காரணம் என்னென்னா ஏபிஎஸ் ரெண்டுமே ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஈஸியாக அடிக்கும்போது நீட்டாக நின்றும். அதனால் வந்து எனக்குமே வந்து பிரேக்கை நம்பி தான் வந்து நம்ம அடிப்போம். அதனால் அதனால் ஈஸியாக அடிச்சு நீட்டாக போய்கிட்டே இருக்கலாம். நீங்கள் நினைக்கிறேன் என்ன இப்போ ஒரு ஸ்பீடில் போகிறாப்புல தேவையில்லாத வேலை பார்க்குறாப்புலன்னு நிறைய கமெண்ட் வந்துச்சு. எனக்கு புரிஞ்சு ஓகே இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் என் மேலே நம்பிக்கை, அது போக என் மேலே உள்ள பிரேக் உள்ள நம்பிக்கை, அழகாக நீட்டாக நிப்பாட்டி இருக்கு. ஓகேங்களா? ஓகே, பைபாஸில் தான் அழுத்தி போய்க்கிருக்கேன். டோல்கேட் வருது. நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. எப்பயும் சொல்கிறது தான், காரோ பஸ்ஸோ கா இது அவங்களுக்கு மட்டும்தான் பிரச்சனை. நமக்கு வந்து அப்படியே சித்தன் போக்கு சிவன் போக்கு மாதிரி போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். ஓகே, சூப்பராக போய்க்கிருக்குங்க வண்டியும் பர்ஃபார்மன்ஸும். ம் இதோடு சொல்லப்போனால் ஐம்பதாயிரம் ரீச் பண்ண போதுங்க. கண்டிப்பாக ஐம்பதாயிரம் ரீச் பண்ணும்போது இது போகிற ஸ்டேட்டஸு சூப்பராக இருக்குங்க. ஜிக்ஸரு சுசுகி மாடலு ஜப்பானோட மேட் இன் இந்தியா. எப்பா என்ன மாதிரி பண்ணியிருக்கேன், ஒருத்து தாங்க. குறை சொல்கிறதுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. மெயின்டெனன்ஸ் வேணால் கொஞ்சம் கூடுதலாக இருக்கலாம், ஆனால் பயங்கரமான பெர்ஃபார்மன்ஸு. ஓகே, பார்த்தேன் எவனும் வர மாதிரி தெரில, பூந்துருமான்னு பார்த்தேன். இருந்தாலும் ஓகே வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சிக்னல் கிடச்சதுக்கப்புறம் கிளம்பியாச்சு. ம் ரோடில் அப்படி இருக்குன்னு பாருங்கள், நீங்களே பாருங்கள் எவ்வளோ ஒரு அழகாக ஃப்ரீடமாக இருக்குது பார்த்தீங்களா? எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் பா அழகாக இருக்குங்க. கொஞ்சம் ஆ ஓகே. ம் அட்ரா போயிட்டே இருக்க வேண்டியதாங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு யானைமலை தெரியும். சொல்லப்போனால் யானைமலையை பிரபலமாக்குனா நல்லா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். மற்றவங்களும் என்ன நினைக்கிறேன் எனக்கு தெரில. ஏன்னா யானைமலை வந்து ஏசியாவிலே ஃபஸ்ட் இடமோ செகண்ட் இடமோ சொல்கிறாங்க. ஏன் அதை வந்து கண்டுக்க மாட்டேங்கிறாங்கன்றது எனக்கு இன்ன வரைக்கும் ஒரு கொஸ்டினாக இருக்குது. பார்ப்போம் ஃப்யூச்சரில் எப்படி இருக்குன்னு. ஆனால் அது பக்கத்தில் இருக்கேன், நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் வந்து கண்டிப்பாக ஒரு நாள் vlog எடுத்து பயங்கரமாக போடுறேன். பிரபலம் பிரபலம் ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்து அதோட வந்து நிறைய பேர் பார்த்தா நல்லா இருக்குன்னு நான் நினைக்கிறேங்க கண்டிப்பாக. ம்.